எங்கள் தமிழ் மொழி அழிக்கிறதுக்கு மும்மொழியை கொண்டு வருவ. நீ ஒரு அடிமை பெய, ஆட்டு புழுக்க, நீ வேண்டா அடிமையாரா கொத்தடிமையா? நாங்களாம் சுயமரியாதைக்காரன். தமிழ்நாடு கொந்தளிச்சா அண்ணா. எனக்கு இந்த நம்முடைய திராவிட மாடல் தளபதி நம்முடைய முதலமைச்சர் ரொம்ப கண்ணியமாக இருக்கணுன்றதுக்காக பொறுமையாக இருக்க நாங்களாம். உன்னால் என்ன பிடுங்க முடியும்? பிடுங்கிருவா நீ? உனக்கு கட்சி அந்த கட்சியா? தமிழ்நாட்டில் அஞ்சப்பு ரோட்டில் கூட ஊரு கட்சி இருக்குடா. பாஜக கட்சி இருக்குது. அது என்ன கட்சி? அது கட்சியா? மூத்திரம் குடிக்க கட்சி. 50 கோடி பேர் திருவேணின்னு சொல்லி அங்கே உட்காந்து மூத்திரம் குடிச்சிட்டு இருக்கான். மும்மொழி கொள்கை படித்தவன்.
உண்மையான தொண்டன் 30 வருஷமா கட்சிக்காண்டிய நாட்டுக்காண்டிய உழைச்சிக்கிட்டு இருக்க நாங்க. நீ நான் திருப்பூருக்கு நாய், நீ உன் பேரு பசும்பொன் பாண்டியன். ஏண்டா நீ பல கட்சியில போய் அங்க இருந்து இங்க இருந்து எல்லாம் உனக்கு எங்க ஆதாயம் இருக்கோ அங்கங்க போயிட்டு ஸ்டாலின் வேண்டா பழம் வாங்கின. எங்களை பூரா வந்து மூத்திர பையன்றா. உனக்கு முதல் மூத்திரம் வருதாடா? முத உனக்கு வருமாடா மூத்திரம் முத? மாமா பையல நாங்க மாமா பையனா வாடா உன் பொண்டாட்டி கூட்டி கொடுறா, நாங்க 4 பேருக்கு விடுறோம்டா. அப்பதானே நாங்க மாமா பையன். நாங்க உனக்கு வந்து மாமா பையன். கட்சியில வந்து நாங்க வந்து ஒவ்வொருத்தரும் தியாகம் பண்ணி கட்சியில இருக்கோம். நீ ஒரு பண்ணாட பரதேசி ஒரு மீட்டிங் போட்டு பேசுறா பாப்பா. ஆம்பளை ஆம்பளை சரியான ஆம்பளை ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா ஒரு மீட்டிங் போட்டு பேசு. நீ இந்த மாதிரி annamalai ஆட்டு புழுக்க டவுசரை கலட்டிடுவான். டவுசரை உன் குடும்பத்தோட உன் பரம்பரைக்கு டவுசரை கழட்டி விட்டுருவான். உன் பரம்பரை பரம்பரை எவனுக்கு டவுசர் இருக்காது தெரியுமா? நீ நினைச்சிருந்தியா உனக்கு முன்னாடி பிஜேபி அப்படின்னு நினைக்கிறியா? இப்ப பூரா இருக்கிற பூரா இள சிங்கம் எல்லாம் அந்த மாதிரி உருவாக்கி வச்சிருக்கான். நீ டவுசரை கழட்டிடுவீங்கிற ஆம்பளை சரியான ஆம்பளை வர வந்து எங்க கோமணத்தை கழட்டி போடுற நீ ஆம்பளை. நீ annamalai டவுசரை கழட்டிடுவியா? நீ annamalai டவுசரை கழட்டுக்கும் போது annamalai பக்கத்துல போறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கடா. சரியான ஆம்பளை இருந்து வாடா. எந்த உன் ஊர் பழனாங்காலத்துல தாண்டா, நாங்க திருமணத்துல தாண்டா இருக்கோம். என் ஊர் சொந்த ஊர் டீ கல்லுப்படுறா வந்து ஆம்பளை வாடா மோதி பாடுறா. யார் டவுசரை யார் கலட்டுறான்னு பாப்போம்டா. ஒரு தகுதி வேண்டாம். ஒரு கட்சி தலைவரை, ஒரு தேசிய தலைவரை, ஒரு மாநில தலைவரை நீ இப்படி பேசுவியா? நீ பூரா வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருக்க, பேஸ்புக்ல போட்டு விட்டுருக்க. அப்படி நீ அப்படியா சரியான ஆம்பளையா இருந்தா ஒரு மீட்டிங் வச்சு பேசு. நீ ஆம்பளையா பொம்பளையான்னு பாத்துருவோம் தாங்க. உன்னை அந்த இடத்துல உனக்கு என்ன பண்ணுவனே தெரியாது. எங்க மகளிர் குழு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை சந்து சந்தா சந்து சந்தா விளக்கமா சாத்துங்க. செதச்சு துண்டு துண்டா உன்னை சேர்த்து விட்டுருவாங்க. நீ ஒரு ஆம்பளை, ஒரு ஆம்பளைத்தனமா, உனக்கு ஒரு ஆம்பளைத்தனமாடா இது? பிஜேபி கட்சிக்காரன்னா என்ன நினைச்ச? நாட்டுக்கு தியாகம் பண்றவன். இல்ல ஒரு குரூப் RSS ஒரு குரூப் இருக்கு, அதெல்லாம் உள்ள வந்துச்சு உன் கோமணம் உன் முடிக்கிடி ஒண்ணு இருக்காது. நீ ஆம்பளை, நீ பேசுற, நீ ஆம்பளை வாடா நேர வாடா பேசுவோம்டா. நீ ஒரு மீட்டிங் போடுறா, நாங்களும் ஒரு மீட்டிங் போறோம்டா, பேசும்டா. ஆம்பளை நீ ஆம்பளை நான் ஆம்பளையான்னு பாத்துருவோம்டா. ஏன் ஸ்டாலினையும் அவர் மகனையும் வந்து ஏத்தி பேசிட்டா உன்னை கைது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? உன்னை கைது பண்ற வரைக்கும் விட மாட்டோம். உன்னை கைது பண்ணி உள்ள வச்சு என்ன பண்றதுன்னு மட்டும் பாடுறா. நீ ஆம்பளை, நீ சரியான ஆம்பளையா இருந்தா வாடா, வெளியில வாடா, வெளியில தலையை கட்டாங்க. பாரத் மாதா கி.